கவிதை என் காதல் ராணி. கவிதை என் காதல் ராணி. ராஜராஜ ராஜன் நான், இந்த ராஜ்யம் எல்லாம் என் காதல் தேசம். பூக்கள் போல பூக்கும் ராணி நீ, அந்த பூவில் வாழும் தேனி நான், இந்த மண்ணின் மீது சொர்க்கம் நீ. கண்ணோடு கண்கள் பாயும் போது மின்சாரம் பாயுதே, உன் ஆசை தீயில் என் தேகம் வேகுதே. என் செந்தூரம் நீயே, என் செந்தாமரை நீயே. கள்ளூரும் என் பார்வை உள்ளூரப் பாயுதே, உன் அங்கங்கள் எங்கும் தீண்டாமல் தீண்டுதே. ஆசை தீயில் மூழ்குதே. உன் அம்பு இரண்டும் என்னை கொல்லாமல் கொல்லுதே, ஆசையோடு அதில் முட்டி மோதுதே. முந்தானை மூடும் ராணி நீ. நாம் பல்லாக்கில் போவோம், உல்லாசம் செய்வோம், சல்லாபம் காண்போம். நீ நீராடும் நேரம் தேனோடை போல் உள்ளாடை மூடுதே, உன் தேகம் பளிங்கு போல் எங்கெங்கும் ஆகுதே. மண் மீது சொர்க்கம் நீ என் மீது மோதுதே, என்னாலும் என் காதல் ராணி நீயே. ராஜ ராஜ ராஜன் நான், இந்த ராஜ்யமெல்லாம் என் காதல் தேசம். பூக்கள் போல பூக்கும் ராணி நீ, அந்த பூவில் வாழும் தேனி நான். இந்த மண்ணின் மீது சொர்க்கம் நீ. கண்ணோடு கண்கள் பாயும் போது மின்சாரம் பாயுதே, உன் ஆசை தீயில் என் தேகம் வேகுதே. என் செந்தூரம் நீயே, என் செந்தாமரை நீயே. கள்ளூரும் உன் பார்வை உள்ளூரப் பாயுதே, உன் அங்கங்கள் எங்கும் தீண்டாமல் தீண்டுதே. ஆசை தீயில் மூழ்குதே. உன் அம்பு இரண்டும் என்னை கொல்லாமல் கொல்லுதே, ஆசையோடு அதில் முட்டி மோதுதே. முந்தானை மூடும் ராணி நீ. நாம் பல்லாக்கில் போவோம், உல்லாசம் செய்வோம், சல்லாபம் காண்போம். நீ நீராடும் நேரம் தேனோடை போல் உள்ளாடை மூடுதே, உன் தேகம் எங்கெங்கும் பளிங்கு போல ஆகுதே. மண் மீது சொர்க்கம் நீ என் மீது மோதுதே, என்னாலும் என் காதல் ராணி நீயே. நம் பல்லாக்கில் போவோம், உல்லாசம் செய்வோம், சல்லாபம் காண்போம். நீ நீராடும் நேரம் தேனோடை போல் உள்ளாடை மூடுதே, உன் தேகம் பளிங்கு போல் எங்கெங்கும் ஆகுதே. மண் மீது சொர்க்கம் நீ என் மீது மோதுதே, என்னாலும் என் காதல் ராணி நீயே, என்னாலும் என் காதல் ராணி நீயே. நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இதே போன்ற பல விதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கவிதைகள் உங்களுக்கு வந்து சேரும். அதற்கு உங்களுக்கு நன்றி. முடிந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களை மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் சந்திக்க ஆவலாக இருக்கின்றேன். உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி, வணக்கம்.